பொய்யும் முதுகும் கேட்ட உறவுகளும் நல்லதே அருணாகோபுரம் சித்தாந்தோறும் அருணாகருக்கும் பரிமாணங்களுமே கைலை மலையான் நயன கருணாகரம் பதாம்புயம் சரணாகரம் எல்லா கல்வியுமே தந்தன என்றும் உயர்ந்த உயர்ந்த என் தந்தையுள்ள
அத்திவராகி கோயில் இது. வேலாத்தம்மன் கோயில் தெரு, சின்ன காஞ்சிபுரம் வேலாத்தம்மன் கோயில் தெருவில் இந்த கோயில் இருக்குது. பழைய இந்த தெருவுடைய பழைய பேர் கத்திரி தெரு அப்படிங்கிறது.
என் புள்ள தெரியாம பார் போயிடுது.
அந்த அத்திவராகின்றது வந்து மேலே இருக்கிற அத்திவராகி வந்து அத்தி மரத்தினால செய்யப்பட்டவங்க. அந்த அம்மா வந்து பத்மாசனத்தில் அந்த அம்மா பத்மாசனத்தில் கா கா காஞ்சி காமாட்சியை போல் அமர்ந்திருப்பாங்க, ஆறு கரங்களோட. கீழே இருக்கிற வராகி வந்து கருங்கல்லையே பச்சைக்கல்னு ஒரு ரகம், அந்த ரகத்தை சேர்ந்தது. அது வந்து உத்தரப்பிரதேசத்துலேருந்து கொண்டு வந்து இங்கே வந்து செஞ்சு பிரதிஷ்டை பண்ணியிருக்கு. அதுக்கு முன்னாடி இருக்கிறது காமா காமாட்சி, இது கா காமாட்சி அம்மன் கோயிலில் இருக்கிற காமாட்சி யந்திரம் மாதிரி இங்கே வராகி கோயிலில் வராகி யந்திரம் வச்சிருக்கு, மகாமேரு மேலே. இதை எல்லாமே வந்து செஞ்சு இந்த கோயிலுக்கு நன்கொடையாக கொடுத்தது அகஸ்திய ஸ்ரீ டாக்டர் அன்புச்செழியன் ஐயா திருக்கழுக்குன்றம். அவர் தான் வந்து இனிஷியேட்டிவ் எடுத்தார் இந்த கோயிலை கட்டுறதுக்காக. நான் ஒரு டூல் தான் அது. அவருடைய முயற்சியினால் இந்த கோயில் கட்டி கடந்த மார்ச் பன்னெண்டாம் தேதி கும்பாபிஷேகம் நடந்து இதுவரையிலும் நல்ல சிறப்பான முறையில் பூஜைகள்லாம் நடந்து வருது. தினசரி இங்கே வர பக்தருடைய எண்ணிக்கை கூடிக்கிட்டே தான் போயிட்டுருக்கு. ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட தினமலர் பத்திரிகையில் நம்ம கோயிலை பற்றின செய்தி வந்திருக்கு. கடந்த வெள்ளிக்கிழமை இருபத்தி அஞ்சாந்தேதி இருபத்தஞ்சாந்தேதி வந்திருக்குது இதை நம்ம கோயிலை பற்றின செய்தி. இதை பார்த்துட்டு நிறைய பேர் வந்திருக்கிறாங்க. அதே மாதிரி இந்த கோயிலுக்கு முன்னாடி இருக்கிறது பைரவர் ஸ்தம்பன்றது. அது முன்ன முன்னாடி அந்த அந்த இந்த பைரவர் ஸ்தம்பம் அது வந்து நார்மலாக நம்ம அம்மன் கோயிலெலாம் பார்த்திங்கன்னா ஒரு சூளம் நட்டு வைப்பாங்க. ஆனால் சோழர் காலத்தில் வந்து இந்த மாதிரி தான் வந்து ஸ்தம்பம் தான் வைப்பாங்க. இந்த அம்பாளுடைய பைரவர் தான் வந்து அம்பாளுடைய ஹஸ்பண்டு. அதனால் வந்து அந்த பைரவருடைய அம்சமாக அந்த இது சூலம் இருக்குது. பின்னாடி வந்து அம்பாளுடைய அம்சமான சூலாயுதம் இருக்குது. சுற்றி வந்து சூரிய சந்திரர்கள் கிண்ணர்கள்லாம் பொறிச்சிருக்காங்க. இதுதான் வந்து சோழர் காலத்தில் இருந்தது. இப்போ ஆஃப்லேட்டாக இப்போ எல்லாம் ஆகி போச்சுன்னா எல்லாம் வெறும் சூலத்தை மட்டும் நடுற மாதிரி பண்ணிச்சு பண்ணிட்டாங்க. நாம் வந்து அதை அந்த பழையபடி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த இது பைரவர் ஸ்தம்பத்தை வச்சுருக்கு. இந்த பைரவர் ஸ்தம்பம் வந்து அஸ் தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு வந்து விளக்கேற்றி வழிபடுறவங்களுக்கு அவங்களுடைய பிரச்சனைகள் நீங்கி சகல வா நல்ல நிம்மதியான வாழ்வு பெறுவாங்க. அதே போல் இங்கே இருக்கக்கூடிய ஜம்பு மகரிஷி ஆலயம் இங்கே பக்கத்தில் இருக்குது.
நினைத்த காரியம் எல்லாம்
ஜம்பு மகரிஷி வந்து ஈஸ்வரனுடைய அவதாரம். வாதாபின்ற அரக்கனை அழிக்கிறதுக்காக ஈஸ்வரனே வந்து ஜம்பு மகரிஷியாக உருவெடுத்து ஒரு யாகத்தை பண்ணி அந்த யாகத்திலேருந்து ஒரு ருத்ர மகாராஜாவை தோற்றுவிச்சு அந்த ருத்ர மகாராஜா தான் வந்து வாதாபியை போய் அழித்து அவன் நாட்டை நாட்டு மக்களை எல்லாம் காப்பாற்றினார். அந்த ருத்ர மகாராஜாவுக்கு வந்து தேவேந்திரன் தன்னுடைய ரெண்டாவது பொண்ணு மந்திரமாலையை திருமணம் செஞ்சு கொடுத்தான். முதல் பொண்ணு தேவயானை முருகருக்கு கொடுத்தான். அப்படி பார்த்தா முருகரும் ருத்ர மகாராஜாவும் சகலபாடிங்க ஆவாங்க. இது ஒரு சிறப்பு இந்த கோயிலில். அது ஜம்பு மகரிஷி இருக்கிறது ஒரு சிறப்பு. இந்த ஜம்பு மகரிஷியோட எட்டு பார்த்தீங்கன்னா திருவானைக்காவல் தான். திருவானைக்காவலில் இன்னமும் அவர் உயிரோடு தான் இருக்கார் அப்படிங்கிறது ஐதீகம். சன்னதி பக்கத்திலேயே வந்து அவர் தலையில் வந்து ஒரு வெண்ணாவல் மரம் இருக்கும். அந்த வெண்ணாவல் மரம் வந்து நம்ம சன்னதியை சுற்றி வரும்போது மேலே பார்த்தா நாவல் மரம் மட்டும் தெரியும், அதனோட அடிபாகம் தெரியாது. அடிபாகம் வந்து ஜம்பு மகரிஷியோட தலையிலேருந்து தான் வந்திருக்குது அப்படிங்கிறது ஐதீகம். இந்த கோயில் வந்து.